உலகத்திலே ஒரு குழந்தை எத்தனை மணிக்கு பிறக்கும் அப்படின்னு யாருனாலும் கணிச்சிருவாங்க டாக்டர்மார்.
சரி. ஆமா. பிறக்கும் ஆமா.
இவளுக்கு இத்தனை மணிக்கு பிறக்கும், இன்ன கிழமை குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
சரி. ஆ. ஆமா.
ஆனால் பிறந்த ஒருவன் நான் இன்னைக்கு செத்து போயிருவேன் அப்படின்னு யாருக்கும் தெரியாது.
ஆ. ஒருவன் ஆ. யாருக்கும் தெரியாது.
ஆ?
ஆ.
இன்னைக்கு நான் போயிருவேன் என்று யாருக்குமே தெரியாது.
தெரியாது.
எங்க ஐயா ஏரல் அருணாச்சல சாமி உடன்பிறப்பாகப்பட்ட கருத்தப்பாண்டி அழைத்து சொல்லுகிறார்.
ஆமையோ. சரி. என்ன என்ன?
தம்பி, ஏ தம்பி கருத்தப்பாண்டி.
தம்பி, ஓ ஓ.
அப்பா, எனக்கு 28வது வயதிலே நான் இந்த மண்ணுலகை விட்டு பிரிந்து போய் விடுவேன்.
ஆ. வயதிலே ஆ.
என்னுடைய 28வது வயதிலே இந்த உலகை விட்டு நான் இறந்து போவேன்.
ஆமா. போவேன்.
ஆமப்பா, இது தேவ ரகசியம், இது யாருக்கும் தெரிய வேண்டாம்.
ஆ. ரகசியம், ஆ.
அப்படி நான் மாண்டு மடிந்து.